Thailand.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலகழகி போட்டியில் தாய்லாந்தைச் சேர்ந்த ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீ பட்டம் வென்றுள்ளார். ஓபல் சுச்சதா சுவாங்ஸ்ரீ கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று மிஸ் வேர்ல்ட் தாய்லாந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்டத்தை வென்றிருந்தார். எதியோப்பியா அழகி முதல் ரன்னரப்பாகவும், போலந்து அழகி மூன்றாவது இடத்திலும், மார்டினிக் அழகி நான்காவது இடத்திலும் வந்துள்ளார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபதாம் தேதி தாய்லாந்தின் துடிப்பான கடற்கரை நகரமான பூகெட்டில் பிறந்த ஓபல் ஹோட்டல் உரிமையாளர்களின் மகளாக பிறந்தார். தாய், ஆங்கிலம் மற்றும் சீனம் என மூன்று மொழிகளில் பேசுபவர். ஓபலின் கல்வி பயணம் பாங்காக்கில் உள்ள புகழ்பெற்ற ட்ரைம் உடோம் சுக்சா பள்ளியில் தொடங்கியது. அங்கு அவர் சீன மொழி கற்றார். அப்போது மொழிகள் மற்றும் சர்வதேச கலாச்சாரத்தின் மீதான தனது ஆர்வத்தை வளர்த்துக் கொண்டார். தற்போது அவர் தம்மசாத் பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியல் படித்து வருகிறார். தனது கல்வி மற்றும் மொழியியல் திறமைகளை தாண்டி ஓபல் சமூக பணிகளிலும் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டுள்ளார். பதினாறு வயதில் தீங்கற்ற மார்பக கட்டியை அகற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். அதன் பின்னர் அவர் மார்பக ஆரோக்கிய விழிப்புணர்வு மற்றும் புற்றுநோயை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிதலின் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த ஓபல் பார்கர் பிரச்சாரத்தை தொடங்கினார். இதன் முன்முயற்சி பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் மேம்பாட்டிற்கான அவரது அர்ப்பணிப்பை காட்டுகிறது.
From Thailand is the seventy-second Miss World.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.